ஜெட்ரா மாமா, ஏடா ஜெட்ரா காப்பாத்துடா,
ஜெட்ரா ஐயோ ஐயோ நீ ஐயோ ஐயோ இந்த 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 அன்பு காதலும் கூப்பிடுறான். அரே குமார் வாடா.
வாடா.
அப்புறம் என்ன அப்புறம்
என் குமார கண்டுபிடிச்சு குடிக்கவே மாட்டியா? கண்டே பிடிச்சு குடிக்க மாட்டேங்கிறாங்களே பாரு.
நான் குமார நீங்க ஏ இருங்க இருங்க அதுக்குள்ள ஐயோ
யாரு? ஐயோ இங்கேயே வந்துட்டியேடா, என்னடா அது? ஏன்னா எங்க போனாலும் நீங்க வந்துடுறீங்க.
என்ன வாடா போடாத மரியா எங்க வாடா போட மரியாதை எல்லாம் பேர்.
சும்மா ஒரு விளையாட்டுக்கு குமாருன்னு சொன்னதுக்கு இப்போ எல்லாத்துக்குமே தெரியுது.
நான் என் பேரு குமார்ல, என் பேரு ஜெட்ரா. ஒரு நிமிஷங்க வா.
ஐயோ அப்பா, நீ குமாருன்னு சொல்லி கொடுத்த பாத்தியா, அது சொன்னதுல இருந்து ஊரே எனக்கு கேக்குது குமாரக்கா குமாரக்கான்னு.
நீ நானா நானா சொல்லி கொடுத்தேன், நீ தானே குமாருங்க வான்னா.
பலூன் அக்கா போய் எல்லா அக்காவும் போய் இன்னைக்கு பாரு குமார் அக்கான்னு பேர் வச்சுட்டாங்க பசங்களாம்.
யாரு பலூனா காயரு?
ஏன்டா இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, இங்கேயும் விட மாட்டீங்களாடா? கூத்தாண்ட கோயிலுக்கு வந்திருக்கீங்க, இங்கேயும் விட மாட்டீங்கடா அப்பா.
வா கோயில்ல நானும் சாமி கும்பிட்டு தான் வந்துடுறேன். உங்களெல்லாம் வாழ்த்து தான் வந்துடுறேன்.
இன்னைக்கு வாங்க, ஏன் எங்க கோயிலுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, எல்லாரும் வாங்க, சந்தோஷமா இருக்கலாம் வாங்க.
வாங்க எல்லாரும் இல்லாமா? சரி ஒரு ஐநூறுரூவா காசு கொடுக்கலாம் பஸ்ஸுக்கு.
ஐநூறு ரூபாயில நீங்க என்ன ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஐயாயிரம் கூட தரலாம்.
ஆ ஃபேமஸ் ஆயிட்டீங்களா? எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு?
பத்து லட்சம் ஏங்க நீங்க வேற எல்லாம் பாக்குறவங்கள பாக்குறவங்களா குமாரக்கா குமாரக்கான்னு சொல்றாங்க.
அப்புறம் ஃபேமஸ் ஆன காசு நிறைய தர மாட்டாங்களா?
ஏ
குமாராக்கா திருப்பி சொல்லுங்க, அது மாதிரி பார்ப்போம், நல்லா இருக்கு.
குமாரக்கா, என் குமார காணண்டா, என் குமார காணண்டா, எல் தெரியல என் குமார் எங்க இருக்காங்கன்னு.
எங்க போயிட்டாரு உங்க குமார்? குமாரா உங்க லவரா?
ஆமா
வேற யாரும் இன்னொரு பேர் சொன்னீங்களா? யாரோ ராஜு ஜெட்ரா.
ஜெட்ரா மாமா, ஏ ஜெட்ரா மாமா, டே ஜெட்ரா மாமா,
ஐயா ஐயா நீ டச் பண்ணாதீங்க. ஐயா இருங்க, ஐயோ ஐயோ இருங்க, டச் பண்ணாத பேசுங்க, வெக்கமா இருக்குல்ல.
உன் கூலிங் கிளாஸ் கொடு மாமா.
குமாரை போய் நீங்க டச் பண்ணுங்க, ஜெட்ராவை டச் பண்ண கூடாது. ஜெட்ரா வந்து நான் குமாரை கண்டு குமார் எப்பா குமாரு நீ எங்கப்பா இருக்கிற?
என் குமார தான் கண்டே பிடிச்சு குடிக்க மாட்டேங்கிறாங்களே பாரு, போன் வேற வருது.
குமாரு ஒழுங்கு மரியாதையாக இந்த ஐயோ ஐயோ இந்த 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 அன்பு காதல் இந்த அந்த அன்பு காதலியை வந்து பாவம் பைத்தியம் இல்லதான்.
குமாரே ஹெல்ப் பண்ணுடா, ஜெட்ரா இருந்து காப்பாத்துடா. இந்த போட்டுக்கு இல்ல தெரியும். பாய் பாய் பாய்.
இங்க வா இங்க வாங்க.
பாருங்க மாயின்னு சொன்னா கூட கூப்பிடுறாங்க. ஏன்டா விளையாடி பண்ற?
நீ ஒரே ஆறு ஆறு தான். அப்ப ஏன்டா வாடா போடான்னா எதுக்கு வாடா போடாங்கிற?
நான் சொல்லுவேன் குமாருக்கு அடுத்து ஜெட்ரா மாமான்னு அடுத்து வீடியோ போடுவேன்.
என்ன சொல்லுவ? ஆ வேற எங்க வேற ஒரே குத்து அப்படியா மூக்குலயே.
என்னோட ஐடி ஃபாலோ பண்ணுங்க, சியா காதலி. ஓகேவா? ஜெட்ரா மாமா வந்திருக்காரு இன்னைக்கு குவாகத்துக்கு. ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கா?
என்ன இந்த அளவுக்கு காரணம் ஜெட்ரா மாமா தான்.
நீ டச் பண்ணாத. நீ என்ன பெருமையா இருக்கு பெருமையா இருக்கு டச் பண்ண வர?
நான் இந்த அளவுக்கு காரணம் ஜெட்ரா மாமா தான். I love you ஜெட்ரா மாமா, I love you ஜெட்ரா மாமா.
என்ன காரணம்? I love யூவா? ஏம்மா எனக்கு இந்த லவ்வே பிடிக்காதும்மா, என்ன லவ்லாம் சொல்லாதம்மா.
சரி, I love you Anna.
ஆ அது ஓகே, இது நல்ல என்ன.
ஓகே, நான் கோட்டா.
இங்க வாங்க, பொண்ணு அழகா ஸ்டைலா
வேணாம் வேணாம். சப்போர்ட் பண்ணுவீங்களா எனக்கு? காய்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய்.
சப்போர்ட்னா எதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க? இங்க வாங்க, இங்க வாங்க.
வெயில் அடிக்குது ரொம்ப, இருங்க வெயில் அடிக்குது.
எதுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க? வாங்க இங்க வாங்க.
ஹலோ, என் குமார கண்டுபிடிச்சு குடிக்கவே மாட்டியா?
ஆ உன் குமார் யாரு, எங்க இருக்காரு? நான் எதுக்கு கண்டுபிடிக்கணும்?
அவர் என்னோட ஃப்ரெண்ட், அவரு குமார் கண்டுபிடிச்சு குடிக்கவே மாட்டியா?
குமார் டீ கடையில டீ குடிச்சிக்கிட்டு குத்த வச்சு குஞ்சிருக்காரு.
ஆஹா, ஐயோ உன்ன மாதிரியே இருப்பாரு, கண்ணாடி போட்டுட்டு கேப் போட்டு உன்ன மாதிரியே இருப்பாரு என் குமார்.
அவரு தான் அந்த குமாரா வேற குமாரா? உன் குமார் எப்படி என்ன மாதிரியே இருப்பாரா?
காணும். ஆமா, நானும் ஒரு கோயிலுக்கு போனமே மிஸ் பண்ணிட்டேன் இப்ப குமார். இப்ப கோயிலுக்கு போன வருஷம் மிஸ் பண்ணேன், இந்த வருஷம் வந்திருக்கேன்.
மிஸ் பண்ண என்னத்தை மிஸ் பண்ண?
இப்ப
என்ன போன வருஷம் மிஸ் பண்ணி கிழவனா இருப்பாரு, இல்ல வேற ஏதாவது புள்ளைய தள்ளிட்டு போயிருக்க மாட்டாரு அந்த குமாரு.
என் குமார் என்ன தவிர யார்ட்டையும் பேசவே மாட்டாரு. ஒரு பொண்ணு உட்கார எடுத்து பார்க்க மாட்டாரு.
அப்புறம் அவனை விட்டுட்டு ஓடினாரு.
உன்ன மாதிரியே இருப்பாருடா லூசு.
ஏ இங்க பாரு, உன் குமார்கிட்ட போய் பேசணும், என்கிட்ட பேசக்கூடாது. என் பேரு ஜெட்ரா, குமார்கிட்ட தான் நீ பேசணும்.
ஏ குமாரு வாடா, ஹெல்ப் பண்ணுடா. ஐயோ
ஏ குமாரு எங்கடா இருக்கே வாடா, அந்த பொண்ணு கூப்பிடுறான். அரே குமார் வாடா.
வாடா பைத்தியம்.
அப்புறம் என்ன அப்புறம் ஒரு டீசெண்டா கூப்பிடுறேன், மாமா குமார் மாமா வா மாமா, உனக்காக நான் காத்திருக்கேன் மாமா அப்படி சொல்லு.
குமார் கண்டுபிடி. குமார் மாமா இங்க வா மாமா, குமார் மாமா இங்க வா மாமா, ஹெல்ப் பண்ணு மாமா.
ஆஹ் பாவம்
ஏன்னா லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஆனா ஷேரிங் மட்டும் ஏன்டா கொடுக்குறீங்க? ஒன் லேக்கு சிக்ஸ்டீன். ஏன்டா அவ்வளோ ஷேர் பண்றீங்க என்னோட வீடியோவை?
நான் நான் சொல்றது கேளு.
லைக் பண்ணுங்கடா, ஷேர் பண்ணுங்கடா, கமெண்ட் பண்ணுங்கடா, என் மாமா குமார கண்டுபிடிச்சு கொடுங்கடா.
நீ இப்ப லைக் பண்ண இது இப்ப கண்டுபிடிச்ச உடனே மக்களை கேளு. நீ வந்து கண்டுபிடிச்சு என்ன கேக்குற?
மக்களே மக்களே, இவர் ஒரு வீணா போனவர்னு தெரிஞ்சிருச்சு.
நீ போய் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ண கேட்டுட்டு இருக்க. ஆ
இதுக்கு மேல குமார கண்டுபிடிக்க முடியாது. நான் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு நாளைக்கு கல்யாணம்.
உன் குமாரோட அடையாளம் சொல்லு. குமார் கல்யாணமா? குமார் ஆ சொல்லு.
என் குமார் அடையாளம் சொல்லிட்டுல, உன்ன மாதிரியே கண்ணாடி, உன்ன மாதிரியே கேப்பு, இதே மாதிரி சட்டை போட்டுப்பாரு, இதே ஹைட் அண்ட் வெயிட், இதுதான் என் குமாரோட அடையாளம்.
ஆ ஆ நீ குத்து மதிப்பா குத்து மதிப்பா என்னைய குமாருங்கிற.
ஐயோ, குமார் இப்படி தாண்டா இருப்பாரு.
ஏ குமார், என்னைய மாரியே இருக்கக்கூடிய குமார், நீ எங்க இருந்தாலும் வாப்பா. இந்த புள்ள வந்து ஏதோ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்குது வந்து இந்த புள்ளி.
எனக்கு குமாரே வேணாம், சதீஷ் நான் பேசலாம்னு இருக்கேன். நீ போ வரமா.
சதீஷ் யாரு?
ஆமா, ஃப்ரெண்டு சதீஷ்.
அவன் குமார் புருஷனா?
ஆஹா, சதீஷ் ஃப்ரெண்டு.
குமார் யாரு அப்ப?
ஐயோ, சதீஷ் சைட்ல பேசிட்டு இருக்கேன்.
சைட்ல பேசுறியா? வப்பாட்டனா அவரு?
ஆஹா, ஃப்ரெண்டு அவரும்.
அப்புறம் இது என்ன அப்புறம் சைட்ல புருஷன் யாரு?
ஏப்பா சதீஷ் ஃப்ரெண்டுடா.
இதுல உனக்கு புருஷன் யாரு? புருஷன் யாரு உனக்கு?
சதீஷ் தான் ஃப்ரெண்டு.
உனக்கு புருஷன் யாரா சொல்ல?
சதீஷ் சாரி குமாரு.
குமார் புருஷன், சதீஷ் வப்பாட்டனா?
ஆஹா, புருஷன் இல்லடா, ஃப்ரெண்டுடா.
இப்ப அடிக்காத பாரு, அடி.
ஃப்ரெண்டுடா ஃப்ரெண்டுடா. என்னடா புருஷன் இருக்கிற, என்னடா உனக்கு கல்யாணம் ஆகலடா.
நான் வந்து விளக்கம் தான் கேட்கறேன். இரு. அப்ப உனக்கு கல்யாணம் ஆகலையா? அப்ப கல்யாணம் பண்ணியா? மக்களே, இந்த பொண்ணு கல்யாணம் ஆகல. யாராவது வந்து என்னையெல்லாம் கல்யாணம் பண்ணாதீங்க.
இவருதான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்காரு.
ஐயே, நான் நான்லாம் வந்து யாரையும் கல்யாணம் பண்றதா இல்ல.
ஐயோ, இவருதான் இவரு தானே கல்யாணம் பண்ணலாம்னு இருக்காரு, என்னன்னு தெரியல.
இங்க பாரு, இங்க வா, இங்க வாங்க.
சரி, நான் நான் கிளம்ப.
இந்த போனை கொடுத்துட்டு போங்க, நான் குமார் கண்டுபிடிச்சிக்கிறேன்.
என்னத்துக்கு போனேன்? என் குமார் மாமா இந்த போன் வாங்கி கொடுத்தாரு.
ஐபோன் வச்சிருக்கீங்க, கொடுத்துட்டு போனா நான் கண்டுபிடிச்சு வைப்பேன்.
குமார் தான் வாங்கி கொடுத்தாரு.
கண்டுபிடிச்சு வைக்கிறேன் உங்களுக்கு. போனை கொடுங்க.
நான் உனக்கு கேக்குறேன், குமார் மாமா குமார் மாமான்னு இவர் என்ன ராவடி பண்றாரு.
ஆ
குமார் மாமா இவர் என்ன கூட்டு போய் என்ன பண்ண போறாரு? குமார் மாமாவை நீ என்னடா கூட்டு போற, கெடுக்கிற இடம் குடிக்க வச்சு.
குமார் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஏன் கேட்கிறேன்?
ஏ, அவரு எங்க மாமாடா.
எந்த ஊர் மாமா? ஊரு என்ன? குமாரோட ஊர் என்ன தெரியாம எப்படி மாமாங்கிற?
ஐயோ தெரியலடா, ஊரு தெரியாம வந்து பேசி பழக்கமாச்சுடா.
தெரியாம பேசி பழக்கம் ஆயிடுச்சா? வேற என்னன்னு ஆச்சு?
எனக்கு கோல்டே வந்துருச்சு உங்களை பேசி. போடா போடா.
என்ன அந்த புள்ள அடிக்குது?
ஏ குமாரு வாடா.
ஆ.